Sant Shri Asharamji Bapu Aurangzeb சிவாஜியை தந்திரமாக சமாதான பேச்சுவார்த்தைக்கு அழைத்தான். சிவாஜி அவரது மகன் சாம்பாஜி, தானாஜி மற்றும் சாயாஜி 4 முக்கிய பிரமுகர்கள் வார்த்தை பரிமாற்றத்திற்காக அழைத்து தந்திரமாக துஷ்டன் சிவாவை டெல்லியில் கைது செய்துவிட்டான். சிவா கைதானாலும் அவரது திறமை விழித்தது. ஏனென்றால் அவரது மனம் குருவுடன் ஐக்கியமாக இருந்தது. குரு மந்திரத்தின் ஜபத்தை விடவில்லை. அதனால் அங்கு பெரும் கெடுதல் வந்தது. ஆனால் இஷ்டம் வலுவாக இருந்ததால் கெடுதலிலிருந்து காப்பாற்றப்பட்டார். மகாராஜ் சிவாஜி ஒரு தீவிர சாமி பக்தர். குருவின் மந்திரத்தை மனதில் வைத்து அவர் அதை சொன்னார். அந்த பரமேஸ்வர் பரமாத்மாவை அடைந்த மகா புருஷரை அறிந்ததால் எல்லாம் சாத்தியமாகிவிடும். எல்லாத்தையும் தெரிந்து கொண்டால் ஒன்றும் கிடைக்காது. சிவாஜி சாம்ராத் குருவை அறிந்தார். குருவுடன் மானசீக தொடர்பு கொண்டு எப்படியோ ஒரு இரவு சிவாஜி தனது 3 கூட்டாளிகளுடன் வாளை எடுத்துக்கொண்டு அவரை காப்பாற்றுவதற்காக அங்கே சென்றனர். சிவாஜியை போன்ற பராக்கிரமசாலியை கைது செய்து எவ்வளவு பாதுகாப்பு இருக்கும். ஆனால் குருவின் ஆசையுடன் பலன் பெற்று வெற்றி பெற்றான். மிகப்பெரிய வெற்றி பெற்றான். ஆனால் இருங்கள், பவுனுக்கு தான் கசோட்டி. யாருக்கு கொடுக்கிறாரோ அவரையே சோதிப்பார், அருளும் பொழிவார் அந்த குரு. இரவில் எழுந்து ஓடுவது, பகலில் ஒளிந்து கொள்வது. டில்லி எங்கே, மகாராஷ்டிரா எங்கே? சிவாஜியிடம் காசு எதுவும் இல்லை, ஆயுதம் எதுவும் இல்லை, வேறு எதுவுமே இல்லை. பசியுடன் தாக்கத்துடன் காட்டு மூலிகைகளை சாப்பிட்டு வந்தாலும் அவர் தளரவில்லை. படைத்தவன் கொஞ்சம் கூட திருப்தி அடையவே இல்லை. ஓர் இரவில் சிங்கத்தின் தாக்குதலுக்கு சிவாஜி மகாராஜ் ஆளானார். பசிதாகத்துடன் கூடிய சிங்கம், நிராயுத சிவாஜி. ஆனாலும் நிராயுதபாணியுடன் பகவான் குரு மந்திரமான ஆயுதம் இதயத்திலிருந்து உடலில் பலம் இருந்தது. அவருக்கு தைரியம் இருந்தது. நிராயுத சிவாஜி சிங்கத்துடன் சண்டையிட்டார். சொன்னார், என்ன ஆயிற்று? என்ன பிரச்சனை? சண்டையிட்டு பயங்கர சிங்கத்தை வீழ்த்தி அதே நேரத்தில் சிவாவுக்கு சிங்கம் ஒரு அடி விட்டது. அவனுடைய தோளில் சிங்கத்தின் அடி வெற்று அல்ல, சதையை பிரித்து எடுத்தது. சிவா பயங்கரமாக அடி வாங்கினார் சிங்கத்திடமிருந்து. ஒரு சிங்கம் உடம்பை கீறினால் எப்படி வலிக்கும் தெரியுமா? சிங்கம் அதே இடத்தில் சுருண்டு விழுந்து இறந்தது. சிவாவின் உயிர் அப்போது தப்பியது. ஆனால் சிவாஜியின் உடம்பு பட்ட பாட்டை கற்பனை செய்யுங்கள். ஒரு கத்திப்பட்டால் அது 4 மணி நேரத்திற்கு சிகிச்சை பெறாமல் போனால் எவ்வளவு பிரச்சனை ஏற்படும். ஒரு பயங்கர பிராணியின் அடிபட்டால், ஒரு முறை ஜூவில் நான் ஒரு ஆங்கார பிராணியை சீண்டினேன். அது திரும்ப பாய்ந்தது. அது திரும்ப பாய்ந்தது. அந்த பிராணியின் விரலை எடுத்து அது என்னுடைய விரலை தொட்டது. மிளகாய் பொடிப்பட்டால் பல மணி நேரம் எரிச்சல் இருக்கும். பயங்கர கோபம் கொண்ட பிராணியின் வைப்ரேஷன் இருந்ததால் சிங்கத்தின் நகம் பட்டு சதையும் வெளியே வந்தது. தானாஜி, சாம்பாஜி காட்டு இலைகளை வைத்து அவர்கள் பத்து போட்டனர். ஆனால் எவ்வளவு நாள்? உடலின் வலி அவருக்கு அதிகரித்து அவருக்கு காய்ச்சல் வந்தது. பிறகு இப்போது எப்படி காட்டில் வாழ முடியும்? ஒரு இடத்தில் தஞ்சம் அடைந்து எங்கு சென்றாலும் 4 பேர். பிறகு என்ன பெயர்? இங்கிருந்து வந்தாய்? நமது நடத்தை மற்றும் பேச்சால் நாம் இந்துக்கள் என்றும் முஸ்லிம்கள் என்பதை அறிந்து கொள்வர். அவர் தனது குதிரைகளை அங்கும் இங்கும் ஓட செய்து 4 பேர் வெளிப்பட்ட கோஷம் எழுப்பினர். மாட்டிக்கொண்டால் செத்து விடுவோம். இங்கு வாழ்ந்தாலும் சிவாஜியின் உடல்நிலை இப்படி. கடைசியாக ஆக்ரா இலாக்காவின் ஒரு சிறிய ஊர் சுல்தான்பூர். ஆனால் இந்த விருந்தாளிக்கு யார் அடைக்கலம் தருவார்? அவரால் பெயரை கூட தெரிவிக்க இயலாத போது அச்சத்துடன் யார் வைத்துக் கொள்வார்? இப்படி இருக்கும்போது ஒருவர் அவரது வீட்டில் இருந்து கோபித்துக் கொண்டு வெளியேறி யமுனை கரையில் குடிசையில் இருந்தார். தாஜா பண்ணி அவரது வீட்டில் அடைக்கலம் அடைந்தனர். அந்த மனிதன் பிச்சை எடுத்து மாவு வாங்கி கொண்டு வந்தான். அந்த மனிதன் அவர்களுக்கு உணவு அளித்து அதை தானும் சாப்பிட்டான். நன்றாக உண்டான். ஆனால் அந்த வீர சிவா எப்படி பிச்சை எடுத்த மாவை அவன் சாப்பிடுவான்? ஒரு நாள் அந்த 3 பேரையும் போக சொல்லி, நான் உடம்பு சரியாகி வந்து விடுவேன். நான் சொல்வது விதைத்தது காயக்கூடாது. மகாராஷ்டிராவில் விதைத்த அஸ்திவாரம் பாலாக வேண்டாம். நீ செல் என்றார். செல்ல மனமில்லாவிட்டாலும் நீ போக வேண்டும். சாம்பாஜி சுவாமியின் கட்டளையை கேள்.
சுவாமியின் கட்டளையாக சொல்கிறேன், சாம்பாஜியை கவனித்துக்கொள். அரச கட்டளை இது. இவன் சாம்பாஜியை நன்கு உபசரிக்க வேண்டும். சாம்பாஜி சிவாவின் மகன். நமது தந்தையின் இந்த நிலையிலும் நான் போக வேண்டும். கண்ணீருடன் தந்தையிடமிருந்து விடை பெற்றான். அந்த வீரனும் அப்படியே சென்றான். கொஞ்ச தூரம் சென்றதும் சாம்பாஜியை அழைத்து செல். நான் எனது சுவாமியின் நிழலில் ஒளிந்தபடி இருப்பேன். நான் அவரை தனியாக விடமாட்டேன். நம் தேசத்தில் எப்படியானவர் அவர்? எப்படியானவர்? குரு அல்ல. சிவாஜி ஆத்மசரஸ்ரீ பிரேமவேதா குரு அல்ல. அந்த சீடன் ஒரு போராளி ஆவான், ஒரு வேலைக்காரன். அவன் ஒரு புத்திசாலியானவன் கூட. சுவாமியிடம் எத்தனை விசுவாசம்! சிவாஜிக்கு நன்றி சொல்வேன். ஆனால் அந்த தானாஜிக்கு இருமுறை நன்றி சொல்வேன் நான். எத்தனை உண்மையானவன்! ஒரு நாள் அந்த ஆள் பிச்சை எடுத்த மாவினால் சிவாஜி ரொட்டி சாப்பிட காரணம் இப்பொழுது வரும். சிவாஜி ரொட்டி சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது அந்த ஆளையும் நீயும் சாப்பிடு, நீயும் சாப்பிடு, நீயும் சாப்பிடு என்றார். ஆனால் அந்த ஆள் சொன்னார், நான் தண்ணீர் குடித்தேன் என்று. ஏன்? மாவு எவ்வளவுதான் கிடைத்தது, பரவாயில்லை, நீங்கள் சாப்பிடுங்கள். சிவாஜியின் வயிறு நிரம்பியது. சிவாஜியின் இதயத்தில் ஒரு சஞ்சலம். நான் ஏன் இப்படி செய்கிறேன் என்று வருத்தப்பட்டார். அதோ அந்த மனிதன் பிச்சை எடுத்து மாவை கொண்டு வர நான் சாப்பிட அவன் பசியில் இருப்பதா? சை பவானி மாதா, ஐயோ குருதேவ், நான் என்ன பார்க்கிறேன்? இந்த பிராமணனுக்கு நான் என்ன தருவேன்? மகாராஷ்டிராவுக்கு வர சொன்னால் வரமாட்டான். அவனுக்கு செல்வம் கொடுத்தாலும் அவனிடம் சேருமோ தெரியாது. இந்த கேள்வி அவனிடம் கேட்டால் அமைதியாகி விடுவான். நான் இப்போது என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கிறேன். இந்த மனிதனை அவுரங்கசீப் எவ்வாறு துன்புறுத்துவான்? ஐயோ, நான் அவனது அன்னத்தை சாப்பிட்டேனே, நான் என்ன செய்வது? யோசித்து யோசித்து ஒரு யோசனை வந்தது. அவனிடம் பெண்ணும் காகிதமும் வாங்கி காகிதத்தில் ஏதோ எழுதினார் அவர். அவர் காகிதத்தில் எழுதிவிட்டார், இந்த கவரை நீங்கள் திறக்கக்கூடாது, போலீசிடம் கொடு. அந்த சுவரில் எழுதியிருந்தது, அவுரங்கசீப் சிவாஜி பிடித்து கொடுத்தால் 2000 ரூபாய் தருவேன் என்று. அதிலிருந்த காசு 1,40,000 தங்கத்தின் விலைக்கு ஈடு. வெள்ளிக்காசின் மதிப்பை எடுத்தால் 1,40,000. நீ 1,00,000 என்று எடுத்துக்கொள். இந்த 2,000 ரூபாவை எடுத்து வந்து அந்த விலாசத்தை எடுத்துக்கொண்டு அந்த விலாசத்தில் உள்ள சிவாஜியை பிடித்துக்கொள். உனக்கு நிறைய பரிசு கிடைக்கும். ஆனால் ஜாக்கிரதை, 2,000 ரூபாய் இந்த பிராமணனுக்கு கிடைக்கவில்லை என்றால் நன்றாக இருக்காது, நன்றாக இருக்காது. சிங்கத்தின் அடியினால் ஜுரம் வந்தது. எப்படி மனோபலமோ மந்திரத்தின் பலமோ அந்த காவல் அதிகாரியை பயமுறுத்தி, முக்கியம் என்னவென்றால் பைசா கிடைக்காவிட்டால் அவனை கொன்று விடுவேன், அவனை சும்மா விடமாட்டேன் என்று எச்சரித்தார். என்ன துணிச்சல் இது! ஐயோ! அதை நான் படித்து நான் கற்பனையாக இந்த வானத்தில் ஒரு வீரன் எழுந்தான் என்று நான் சிவா <laughs> அவன் கிடைப்பான், அவனை ஜாபனாவிடம் அழைத்து செல்வேன் நான். பல இடங்களில் எனக்கு பல பரிசுகள் கிட்டும். போலீஸ், காவல் அதிகாரிகள் பெரிதல்ல, அந்த ஏரியாவுக்கு பெரிய ஆள் ஆவேன். 2000 ரூபாய் கொண்டு வந்து பிராமணனின் முன் கொட்டி சிவா எங்கே என்று கேட்பேன் நான். சிவா சொன்னான், நண்பா வா செல்லலாம். ஆனால் ஒரு முஸ்லிம் சிப்பாய் அவன் கூட சில பத்தான்களையும் கொண்டு வந்தான் சிவாஜியை அழைத்து செல்வதற்கு. சிவாஜியை கொண்டு சென்றனர். பிராமணரின் நெஞ்சில் அம்பு பாய்ந்தது. ஐயோ, இந்த விருந்தாளி எப்படிப்பட்ட ஒரு கடிதத்தை எழுதியுள்ளார்! ஐயோ, 2000! விருந்தாளியை கைது செய்து விலங்கு மாட்டி எனக்கு இந்த பணம் வேண்டாம், எனக்கு இந்த பணம் வேண்டாம், என்னை கொண்டு கொன்றுவிடு. எனது வீட்டு விருந்தாளி இந்த கைதியாவது நடக்காது, இது நடக்காது. காவல் அதிகாரி, அவரது சிப்பாய் சிவாஜி, பின்னால் பிராமன் இருந்து கொண்டு இல்லை இல்லை இல்லை. இந்த சுவாமியின் சேவகன் பின்னால் இருந்து பயந்தான். ஓ சுவாமி, ஓ எனது சுவாமி, அவர் கைதி. கடைசியாக பிராமணனை ஓரம் கட்டி செய்தியை அறிந்தான். பிராமணன் தலையில் அடித்துக் கொண்டு வீடு திரும்பினான். கடிதத்தை காட்டினான், 2000 ரூபாயை காட்டினான். தானாஜி சொன்னார், அவர் சென்று விட்டார். இந்த பிராமணனிடம் உண்மையை சொல்ல உத்தேசித்தான். யாரை கொண்டு செல்கிறார்களோ அவர் சாதாரண நபரே அல்ல.
ஆனால் அவரது பழக்க வழக்கம் எப்படி என்று எனக்கு எப்படி தெரியும்? சில ரொட்டிகளை சாப்பிட்டு இரு கைப்பிடி மாவை சாப்பிட்டுவிட்டு அதற்கு பதிலாக ஆத்ம பலி தர வேண்டுமா? யார் அவர், யார் அவர் என்றார். இவர் மகாராஷ்டிராவின் மகாராஜா சத்ரபதி சிவாஜி. ஏய்! பிராமன் வீழ்ந்தார். சிவாஜி எனக்கு பரிசு வழங்க தன்னை சிங்கத்திடம் மோதி தன் சரீரத்தை இரத்தங்களாக்கி, இன்னும் காயம் கூட குணமாகவில்லை. சரீரத்தை இரத்த வெள்ளங்களாக்கி இன்னும் அவரது காயம் கூட குணமாகவில்லை. அதற்குள் அவர் அவுரங்கசீப்பை சந்திக்க தயாராகிவிட்டாரா? இதனை எப்படி சொல்வது? மனிதனா வேறென்ன சொல்வது? யோத்தாவா? பெரிய பெரிய பலசாலி கூட இவ்வாறு செய்ய முடியாது. என்ன மாதிரி மனிதன்! மயங்கினவனை நீ தெளித்து புரிய வைத்தான் தானாஜி. என்ன ஆனாலும் சரி, இந்த 2000 ரூபாயை வாங்கிக்கொள், எனது உயிரை கூட எடுத்துக்கொள். ஆனால் எனது இந்து தர்மத்தை காப்பாற்றிய ரக்ஷகனை எப்படியாவது காப்பாற்று தானாஜி. தானா சொன்னார், சரி பொறுத்துக்கொள், சிவாஜியின் இஷ்டம் பலமானது, குருவின் கிருபை உண்டு, ஏதாவது ஒரு ஆச்சரியமான வழி தோன்றும், நிச்சயம் தோன்றும். பைசாவை எடுத்துக்கொள், ஏதாவது உபாயம் செய். தானாஜி 2000 ரூபாயை வாங்கி சென்றார். எல்லாவற்றையும் ஆராய்ந்தார். நாளை இரவு இதே வழியாக சென்று அரண்மனையில் அவுரங்கசீபிடம் மகாராஜா சிவாஜியை ஆஜர்படுத்துவார். 50 சிப்பாய்களுடன் காவல் அதிகாரி போவார். அவர்கள் ஆயுதமாக துப்பாக்கி இருக்கும். எனது சிவாஜி 25 பேருடன் செல்வார். தலை வலிக்கிறது. ராம் ராம் ராம். சொன்னார். குருவின் ஆதாரம் உள்ளது தானாஜிக்கும் சிவாஜிக்கும். யோசி யோசி, ஏதாவது வரும். பக்தி இல்லாதவன் உலகத்தை சதயம் என்று கருதுவான், வெற்றி பெறுவான். ஆனால் அகங்காரம் மற்றும் விலாசம் பெருகும் அவனது வாழ்க்கையில். பக்திமானின் குருவையும் பகவானையும் நேசிக்கிறானோ அவன் வெற்றி பெற்றால் அட்டகாசமாக ஆவான், ஏதாவது பவித்திர வேலை செய்வார். ஆனால் கெட்டவன் வெற்றி பெற்றாலும் அவன் குடிக்கு அடிமையாகி மூழ்கி விடுவான். காவல் அதிகாரி நினைத்தான், அவன் வெற்றி பெற்றான். சிவா, நல்லது, நாம் இரவில் செல்லலாம்.
இரவில் செல்லலாம் இந்த மகாராஷ்டிரா சத்ரபதி சிவாஜியுடன். <laughs> அரே சுலைமா, நன்றாக குடி. நிறைய நிறைய குடித்து மூழ்கினான். 25 பத்தான்களுடன் கொண்டு செல்வான். அவர்கள் எங்கெல்லாம் செல்வார்களோ எல்லா சந்துகளிலும் தானாஜி தெரிந்து கொண்டார். இப்போது தானாஜி 1 ரூபாயில் 2 வேலை ஆட்கள் கிடைத்தன. 1 ரூபாய்க்கு 2 பத்தான்கள் வேலைக்கு வந்தனர். 2000 ரூபாயில் 50 பத்தான்களை கூலிக்கு அமர்த்தினார். மிக பயங்கர திடமான அடி உதைக்கு அஞ்சாதவர்கள். அவர்களுக்கு உற்சாகம் ஊட்டி 50 சிப்பாய்களின் படையை தயாரித்தார். அங்கு 25 ஆட்கள் குடிக்கு கும்மாளம் அடித்து சென்று கொண்டு இருந்தனர். என்ன பேசுவதென்றே தெரியாமல் அவர்கள் உளறிக் கொண்டிருந்தனர். இந்த 50 ஆட்கள் சந்து பூந்துகளிலும் ஒளிந்து ஜாக்கிரதையாக இருந்தன. அந்த நபர்களோ காலை வரை போதையில்தான் இருந்தார்கள். சிவாஜியை அழைத்து சென்றபோது, அதாவது சிவாஜியை அங்கிருந்து அழைத்து சென்றபோது, ஜெய் ஜெய் பவானி ஜெய் சமர்த்த ரகுவீர், அவனை ஒரு அடி அடித்து விடு, போர் நடந்தால் என்ன நடக்கும் என்று உனக்கு தெரியுமா? கற்பனை செய்து பார். 50 பத்தான்கள் மற்றும் தானாஜியின் சேனை 25 குடி கூத்தாடிகள் பார்த்து கொண்டே இருக்கும்போது முழங்கி போல் வாளால் வீசி அவர்கள் அழித்து விட்டார். அவர்களை யமனிடம் அனுப்பிவிட்டு சம்ரஜனின் சிஷ்யனின் காலடியில் தானாஜி குனிந்து வணங்கினார். யுதாஷ்டோமணி பிராமணனின் 2 கைப்பிடி மாவிற்கு இவ்வளவு மதிப்பு அளித்தீர்கள். இதிகாசம் உங்களை வணங்கும் மகாராஜ், உங்களை வணங்கும். எப்படி மனிதர்கள் உருவானார்கள்? நாராயண ஹரி நாராயண ஹரி. பகவான் சொல்கிறார், மமை வான்ஷோ ஜீவலோகே, மாமனிதனுக்கு புரியும் இந்த ஜீவாத்மா என்று தன் கடமையை செய்வதற்கு உடல்நிலை மேலும் கீழும் ஆனாலும் பாதிப்பில்லை என்று உணர்ந்து கொண்டு ஆத்மாவின் நிலையில்லா காரணத்தால் அவர் தன் கடமையை செய்வதெல்லாம் அற்புதமான தியாகத்தையும் வீரத்தையும் பராக்கிரமத்தையும் அறிமுகம் செய்தார்.